அந்த ஆர்கன் குழாய் மூடிய ஆர்கன் குழாய், திறந்த ஆர்கன் குழாய் என இரு வகைப்படும். மூடிய ஆர்கன் குழாய் என்பது ஒரு பக்கம் மூடியும் மறுபக்கம் திறந்தும் இருக்கும். திறந்த ஆர்கன் குழாய் என்பது இருபுறமும் திறந்த குழாய் அமைப்பாக இருக்கும். இந்த காற்று தம்ப அதிர்வு கருவிகள் என்பவை புல்லாங்குழல், நாதஸ்வரம், கிளாரினெட் போன்றவையாகும். மூடிய ஆர்கன் குழாய்க்கு எடுத்துக்காட்டாக கிளாரினெட்டை கூறலாம். மூடிய ஆர்கன் குழாயில் காற்று தம்பத்தின் அதிர்வுகளையும் முதல் மேற்சிரம், இரண்டாம் மேற்சிரம் மற்றும் அடிப்படை அதிர்வெண் ஆகியவற்றையும் காண இருக்கிறோம். மூடிய ஆர்கன் குழாய் என்பது ஒரு பக்கம் மூடியும் மறுபுறம் திறந்தும் இருக்கும் என கூறினோம். அதன்படி திறந்த முனையில் எதிர்கணுவும் மூடிய முனையில் கணு உருவாகும். கணு என்பது நோடு, ஆகையால் என். எதிர்கணு என்பது ஆன்டினோடு, அதாவது ஏ அல்லது ஏஎன் என குறிப்பிடலாம். அதாவது உள்ளே வரக்கூடிய ஒளியானது அந்த மூடிய பகுதியில் பட்டவுடன் எதிர்கட்டத்தில் திரும்புகிறது. அதாவது 180 டிகிரி கோணத்தில் திரும்புகிறது. அதாவது உள்ளே வரக்கூடிய அந்த கதிரான அந்த ஒளிக்கதிரானது முனையில் பட்டவுடன், அந்த மூடிய பகுதியில் பட்டவுடன் 180 டிகிரி கோணம் அளவுக்கு திரும்புகிறது. ஆகையால் தொகுதி இடப்பெயர்ச்சியானது சுழியாகிறது. ஆகையால் இங்கு கணு உருவாகிறது, திறந்த முனையில் எதிர்கணு உருவாகிறது. ஆக இந்த காற்று தம்பத்தின் நீளம் எல் ஒரு முழு அலையின் கால் பகுதிக்கு சமமாக இருக்கிறது. அதாவது முழு அலையின் நீளம் அலை நீளம் லாம்டா, அதில் கால் பகுதி என்பது lambda by 4. So L equal lambda by 4 எனில் லாம்டா ஈக்குவல் டு 4L. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் V equal to F into L. அதாவது முதலாவது, அதாவது அடிப்படை அதிர்வுக்கான அந்த அலைநீளம் என்பதால் லாம்டா 1 என வைத்துக் கொள்வோம். Lambda 1 equal to 4L. So V1 equal to F lambda 1. F என்பது இங்கு அதிர்வெண்ணை குறிக்கிறது. லாம்டா 1 என்பது அந்த முதலாவது அதிர்வெண்ணுக்கு ஈடான அந்த அலைநீளத்தை குறிக்கிறது. வி என்பது திசையை குறிக்கிறது. முதலாவது அடிப்படை அதிர்வெண் என்பதால் F1 என குறிக்கிறோம். F1 lambda 1. So F1 என்பது V by lambda 1. V என்பது ஒளியின் திசை வேகத்தை குறிக்கும். ஸோ லாம்டா 1 மதிப்பை பதிவிட, லாம்டா 1 equal to 4L என்று மதிப்பை பதிவிட V by 4L. So F1 equal to V by 4L என்பது அடிப்படை அதிர்வெண்.
இந்த மூடிய ஆர்கன் குழாயானது பலமாக ஊதப்படும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த முதலாவது மேற்சரம், இரண்டாவது மேற்சரங்கள் இந்த அடிப்படை முழு மடங்களாக இருக்கும். அதை நம்ம பார்க்கும் பொழுது என்னன்னா, இது V/4 இருக்கும். அடுத்து வந்து 3 மடங்கு இருக்கும், அடுத்து 5 மடங்கு இருக்கும். அதை கிட்டத்தட்ட ஒற்றைப்படை மடங்களாக இருக்கும். அதை நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக தற்பொழுது இரண்டு கணுக்களும் இரண்டு எதிர்கணுக்களும் உருவாகின்றன. இந்த பகுதியில், அதாவது எல் மொத்த அந்த காற்றுத்தம்பத்தின் எல் என்பது எற்கு சமமாக இருக்கிறது எனில் இது வரைக்கும் லாம்டா பை 4, அதுக்கப்புறம் இங்கே ஒரு லாம்டா பை 4, மறுபடியும் இங்கே ஒரு லாம்டா பை 4. ஆக 3 கால் பகுதிகளாக அந்த அலைவடிவமானது உள்ளே உருவாகிறது. அதாவது அந்த காற்றுத்தம்ப அதிர்வுகள் உள்ளே உருவாகிறது. Lambda by 4, lambda by 4, lambda by 4. ஆக அந்த காற்றுத்தம்ப நீளம் L equal to 3 lambda by 4. அது இரண்டாவது அடிப்படை இரண்டாவது குறி என்பதால் நாம் இதை லாம்டா 2 எடுத்துக்கொள்வோம். So L equal to 3 lambda 2 by 4. So lambda 2 equal to 4L by 3. So அடுத்தடுத்த அதிர்வெண்கள் அடிப்படை அதிர்வெண்ணின் மடங்குகளாகவே இருக்கும் என்பதால் அடுத்த அதிர்வெண்ணானது முதல் மேற்சரத்திற்கு சமமாக சொல்லப்படுகிறது. So V equal to F2 lambda 2. So F2 equal to V by lambda 2. So V by lambda 2 equal to 4L by 3 அல்லது F2 equal to 3 V by 4. இப்போ நம்ம இதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா F2 வந்து F1 compare பண்ணோம்னா V by 4L என்பது F1க்கு சமம். அதனால 3F1. F2 ஆனது 3 மடங்கு அந்த அடிப்படை அதிர்வெண்ணை போல் 3 மடங்கு சமம். அதாவது இது முதலாவது முயற்சிரம் எனப்படி அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அதாவது 2 3 கணுக்களும் 1 2 3 கணுக்களும் 3 எதிர்கணுக்களும் உருவாக்கக்கூடிய அந்த அமைப்பை பார்க்கிறோம். அதாவது 3 நோட்ஸ், அதாவது 3 nodes and 3 anti nodes. A என்பது எதிர்கணுக்களை குறிக்கிறது, N என்பது கணுக்களை குறிக்கிறது. ஸோ அந்த காற்று கம்பத்தின் நீளமானது இது வரைக்கும் ஒரு லாம்டா பை 4, இங்கே ஒரு லாம்டா பை 4, இங்கே ஒரு லாம்டா பை 4, அடுத்து இங்கே ஒரு லாம்டா பை 4, இங்கே ஒரு லாம்டா பை 4. அது 1 2 3 4 5. So L equal to 5 lambda by 4. L equal 5 lambda by 4 அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து லாம்டா 3 பை 4 போட்டுக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. காரணம் என்னன்னா ஏற்கனவே லாம்டா 1, அதாவது இந்த அடிப்படை அதிர்வெண்ணுக்கு ஈடான அந்த அலைநீளம் லாம்டா 1 வச்சிருக்கோம். அடுத்தது வந்து முதலாம் இரைச்சலுக்கு ஈடான அந்த அலைநீளம் லாம்டா 2 வச்சிருக்கோம். அடுத்தது மூன்றாவது லாம்டா 3 வச்சிருக்கோம். So lambda 3 L equal 5 lambda 3 by 4 அப்படின்னா lambda 3 equal to 4L by 5. So நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா F3 வேணும். So F3 equal to V by lambda 3. So V by lambda 3 மதிப்பை பெருக்கிட்டோம்னா 4L by 5. So 5 V by 4. ஏற்கனவே V by 4L அப்படிங்கிறது F1. F3 equal to 5F. இப்போ மூன்று அதிர்வெண்களையும் ஒப்பிட, அது F1 is to F2 is to F3 equal to F1 V by 4L, அதாவது 1 times V by 4L. F2 என்பது 3 times F1, அதாவது 3 times V by 4L. F3 என்பது 5 times V by 4L. So அப்போ F1 is to F2 is to F3 கண்டுபிடிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு 1 is to 3 is to 5. அதாவது F1 என்பது 2n plus 1 அதுக்கு சமமாக இருக்கும். முதலாவது இங்கே வந்து சப்போஸ் n equal 0 அப்படிங்கும்போது அது அடிப்படை அதிர்வெண்ணுக்கு சமமாக இருக்குது. அதனால 2 into 0 plus 1 1, அதாவது 1 into 4L, அதாவது 1 into V by 4L வந்துடும். அடுத்தது n equal 1 என்னும் பொழுது 3, அடுத்தது n equal 2 என்பது 5. ஸோ இவே அந்த பொதுவான சாதனமாக கருதப்படுகிறது. மூடிய ஆர்கன் குழாய் என்பது ஒரு பக்கம் மூடிய பகுதியாக இருப்பதால் அதில் கிடைக்கக்கூடிய அந்த மேல்சிலங்களையும் அடிப்படை ஆர்கன்களையும் இதுவரை பார்த்தோம்.